Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் சமூக ஆர்வலர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்பட்டதன் காரணம் என்ன? தூத்துக்குடியை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பாரத தேசத்தின் விண்வெளி பயணம் தொடங்கினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1962 தொடங்குச்சு. இன்கோஸ்பார் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை நமது பாரத அரசாங்கம், அன்றைய காலத்து கட்டத்தில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அமைத்தது. Indian National Commission for Space Research அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கினாங்க. அண்டு முத முறையாக ஒரு விண்வெளி ஏவுகணை தளம் அமைக்கப்பட்டது 1969. அதாவது ஸ்ரீஹரிகோட்டா எனப்படும் ஆந்திராவில் உள்ள ஒரு இடத்துல, அது ஒரு ஐலண்ட், அங்கே வந்து இந்த தளமானது முத முதல்ல அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இத்தனை வருட காலம், இப்போ நீங்கள் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பற்றி எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு வரலாறு படைக்கும் செயல் இந்தியா செயல்படுத்தியிருக்கு. அது என்னென்னா, 3 முறை தொடர்ச்சியாக ஒரு 6-7 ஆண்டுகள் காலகட்டத்தில் ட்ரை பண்ணி அந்த சந்திர மண்டலத்தில் நம்ம ரோவரை இறக்கி இருக்கிறார்கள். அந்த ரோவர் இறங்குனது வந்து ஏன் அவ்வளோ பெருமை வாய்ந்த வரலாறு படைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக ஒரு 4-5 நாடுகள் இதன் முன்னதாகவே சந்திர மண்டலத்தில் இறங்கி இருந்தாலும் நமது பாரத தேசத்திலிருந்து சென்ற அந்த ரோவர் நமது கொடி தென் துருவத்தில், சந்திரனின் தென் துருவத்தில் உலகத்திலேயே முதன் முறையாக முதல் நாடாக நாம் தென் துருவத்தில் போய் இறங்கினோம். அந்த தென் துருவத்தின் முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனோட உண்மையான ஒரு அது அமைப்பு அங்கே தான் காணப்படும், தென் துருவத்தில் தான் காணப்படும். அதனால் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இது வரைக்கும் எந்த நாடும் சந்திரத்தில் போய் இறங்கு, மனிதரே போய் இறங்கியிருக்காங்க ஒரு 2-3 நாட்டில் இருந்து, அவங்க கூட அந்த தென் துருவத்தில் போனதில்லை. எல்லாரும் மத்தியிலும் வட துருவத்தில் தான் போய் ஆராய்ச்சிகள் செஞ்சுவிட்டு வந்தாங்க. ஸோ இதனால் இந்த முக்கியத்துவத்தை உலகமே ஒரு வியந்து பார்த்து கொண்டு இருக்கிற தருணத்தில் இப்போ நமது பாரத பிரதமர் வந்து ஒரு அடிக்கல் நாட்டிருக்கார். kulasekarapattinam என்னும் கிராமத்தில் தூத்துக்குடியில் இரண்டாவது ஏவுகணை தளம் செலுத்தும் தளமாக அதை அடிக்கல் நாட்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு 2500 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட இருக்கிறது. அதுக்காக வந்து நமது தமிழக அரசு ஏற்கனவே 1800 ஏக்கர் அளவுக்கு நிலத்தை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 500-600 ஏக்கர் பாக்கி உள்ளது, அதையும் செய்து விடுவோம் என்று தமிழக அரசு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கிறம்போது இங்கே அங்கே போய் அந்த தளம் நிறுவ வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்றது நம்ம பார்க்கணும். இப்போது பொதுவாக நம்ம பூமியை சுற்றி இப்போ நாம் ஏன் அந்த செயற்கைக்கோள்களை செலுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக செயற்கைக்கோள் செலுத்தி இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா. அது வந்து ஒரு 3500 செயற்கைக்கோள்களை செலுத்தி இருக்கு இது வரைக்கும். அவங்களது ஆல்ரெடி ஆர்பிட்டில் இருக்குது. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 6வது 5வது 6வது இடத்துல இருக்கும். 53 செயற்கைக்கோள்கள் இருக்குது நமது செயல்பாட்டில் இருக்குது. அந்த ஆர்பிட்டில் நம்ம பூமியை சுற்றி செயற்கைக்கோள்கள் வந்துட்டு இருக்கு. இந்த செயற்கைக்கோள்களை உலகத்தில் இருக்க நாடுகள் பல்வேறு காரணத்துக்காக இதை உபயோகிக்கிறார்கள். பொதுவாக நம்ம இந்திய முக்காவாசி நாடுகள், பெரும்பான்மையான நாடுகள் எதுக்கு இதை உபயோகப்படுத்துவார்கள்னா கம்யூனிகேஷன், சேட்டலைட் கம்யூனிகேஷன். இப்போ டெலிஃபோன், மெயில், வெப்சைட் எல்லாமே சேட்டலைட் கம்யூனிகேஷன் வழியாக தான் இதை அதுக்காக இதை உபயோகப்படுத்துகிறார்கள். தட்ப வெப்ப நிலைகளை ஆராய்ச்சி செய்வதற்கு, கண்டறிவதற்கு இதை உபயோகப்படுத்துவார்கள். இப்போ சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் மாத்திரம் அதை GPS எனக்கூடிய உலகத்தில் இருக்க மற்ற நாடுகளுடைய நிகழ்வுகளை கண்டறிவதற்கும் அதை பயன்படுத்துகிறார்கள். அதை வேவு பார்ப்பது என்று சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக இந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட் வந்துட்டு அந்த பூமியின் பூமத்திய மத்திய ரேகை அந்த சுற்றி வர்றது தான் அட்வான்டேஜ். ஏன்னா உலகம் உருண்டையாக இருக்குது, அது சுழன்று வரும்பொழுது அந்த பூமத்திய ரேகை இருக்கிற இடத்துல தான் 1600 கிலோமீட்டர் வேகத்தில் பூமி சுற்றும். அது நார்த் போல் சவுத் போலுக்கு நம்ம கிராஜுவலாக போகும்பொழுது அதனுடைய ஸ்பீடு வந்து குறைஞ்சி விடும். ஸோ இப்படி இருக்க நம்ம வந்து கம்யூனிகேஷன் அந்த இதுக்காக அந்த தொழில்நுட்பத்துக்காக நம்ம பயன்படுத்துவதால் அங்கே அந்த மத்திய ரேகை ஒட்டி நம்மளுடைய சேட்டலைட் சுற்றி கொண்டு இருந்தால் நமக்கு அட்வான்டேஜ் அதிகம். ஏன்னா அது பூமிக்கு ஏற்ற மாதிரி அதுவும் சுழறக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். ஸோ அதனால் அந்த இப்போ இந்த kulasekarapattinam பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த மத்திய ரேகைக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே அந்த தென்னிந்தியாலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தளம் தான் நம்ம மத்திய ரேகைக்கு அருகாமையில் இருக்கிறது. அது ஒரு முக்கிய காரணம். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்ரீஹரிகோட்டாவில் 2 லான்ச் பாயிண்ட் இருக்குது. பட் அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பூமியுடைய மத்திய ரேகைக்கு கொஞ்சம் தொலைவில் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஏவுகணை செலுத்தும் பொழுது தென்கிழக்கு திசையாக அது செல்லும். தெற்கை நோக்கி செல்ல வேண்டும். ஏன்னா அந்த மத்திய ரேகை அடைந்து அப்புறம்தான் அந்த ஆர்பிட்டில் போகணும். அதனால தெற்கு நோக்கி செல்ல வேண்டும். இப்போ தெற்கை நோக்கி செல்லும் பொழுது இப்போ ஸ்ரீஹரிகோட்டாலிருந்து செலுத்தினால் அது நமது ஸ்ரீலங்காவை கடக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. ஸோ ஸ்ரீலங்காவில் சப்போஸ் இந்த ஏவுகணை ஒரு வீழ்ச்சி அடைந்தால், விழுந்தால், தவறி விழுந்தால் அது வந்து ஸ்ரீலங்கா மேலே விழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கி திரும்ப தெற்கை நோக்கி வருவார்கள். கிழக்கை நோக்கி சிறிது தூரம் சென்று விட்டு தெற்கை நோக்கி வருவார்கள். இதில் வந்து ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று, இது மாதிரி ஒரு சுற்றி ஒரு பாதை எடுத்தோம்னா நம்மளுடைய ஃபியூவல் அது வந்து காஸ்ட் அதிகமாகும். ரெண்டாவது விஷயம், அந்த ஃபியூவல் அதிகமாக அதில் ஸ்டோர் பண்ணணும்னா நமது சேட்டலைட்டோட சைஸு வந்து கொஞ்சம் குறைக்கணும். அந்த வெயிட்டு, அந்த ஒரு ராக்கெட் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வெயிட் எடுக்கக்கூடியதாக இருக்கும், செய்யப்படுகிறது. அதனால் இந்த ரெண்டு காரணத்துக்குனால அது வந்து அந்த இடத்துலேருந்து செலுத்தினால் அது வந்து ஒரு அட்வான்டேஜ். ஸோ இந்த ஒரு சில பல முக்கிய காரணம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த VSSC அப்படின்னு விக்ரம் சாராபாய் சயின்ஸ் சென்டர் அப்படின்னு அவங்க தான் அந்த ஆராய்ச்சிகள்லாம் மேற்கொள்கிறாங்க. அது திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஸோ அதற்கு இந்த தளம் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஸோ பக்கத்தில் இருந்தால் அந்த ஆராய்ச்சி நடத்தி இங்கே டெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சில காரணத்துக்காக தான் அந்த குலசேகரப்பட்டினத்தை தேர்ந்தெடுத்தார்கள். ஸோ இதற்கு என்ன செலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 950 கோடி செலவு பண்ணி தான் அந்த தளத்தை செய்ய போகிறார்கள். அந்த தளத்தை இவ்வளவு செலவு பண்ணி அந்த தளம் இன்னொரு தளம் நமக்கு தேவையா, இந்த சில பல காரணங்களுக்காக தேவையான்னு பார்த்தா இந்த 10 ஆண்டு காலத்தில் நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2013 வரைக்கும் நமது இந்த விண்வெளி ஆராய்ச்சி பயணத்தில் நம்ம செலவு தான் பண்ணிக்கிட்டு இருந்த மொழியை நமக்கு அதில் வருவாய் இல்லை. ஆனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் தொழில்நுட்பங்கள் அதிகமாக பயன்படுத்தி நாம் வந்து உலகத்திலேயே நாம் தான் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான ராக்கெட் செய்கிறோம். அதனால் நாம் வந்து இதை ஒரு பிஸ்னஸ் மாடலாகவே மாற்றிருக்கோம் இந்த 10 ஆண்டு காலத்தில். மற்ற நாடுகள்லாம் அங்கே ராக்கெட் தயார் செய்யும்போது அவங்களுக்கு செலவு அதிகமாகுது. ஸோ நம்ம நாட்டில் ஒரு 600 கோடியில் ராக்கெட் செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால மற்ற நாடுகள்லாம் அவங்க செலவு பண்ணி ராக்கெட் செலுத்தாமல் நம்மக்கிட்ட அவங்க சேட்டலைட்டை கொடுத்துட்டு விண்வெளிக்கு செலுத்தி கொடுங்கன்னு நம்மக்கிட்ட வராங்க. அது ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாறுது. ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜ் மெயின். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, 2013 வரைக்கும் இந்த மாதிரி சில சில ராக்கெட்டுகள் செஞ்சு இந்த மாதிரி ஃபியூயல் விற்று இதுன்னு வருவாய் வந்து நமக்கு 33 பில்லியன் டாலராக இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒரு 233 பில்லியன் டாலர் வருவாய் இருக்குது. ஒரு 150 பில்லியன் யூரோவும் நமக்கு வருவாய் இருக்குது. ஏன்னா நிறைய நாடுகள் நம்மக்கிட்ட விண்வெளியில் செலுத்துவதற்கு சேட்டலைட்டை கொடுத்து நம்மளை செலுத்தி கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வரதில் செலவு கம்மி. இதில் ஒரு சின்ன அரசியலும் இதில் வந்து உள்ளே வந்துடுச்சு. இப்போ திருமதி கனிமொழி என்ன சொன்னாங்கன்னா, 2013 எங்களுடைய தந்தையார் திரு கருணாநிதி அவர்கள் எழுதிய கடிதத்தினால்தான் இங்கே வந்து இந்த ஒரு விஷயம் நிகழ்ந்தது இப்போது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து என்ன தெரியணும்னா, 2013 திரு கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதியது உண்மைதான். ஆனால் அதற்கு முன்னாடி நிகழ்ந்தது என்ன அப்படின்றத மறைச்சிட்டாங்க. 2013 காங்கிரஸ் அரசு இருக்கும்போது திருமதி கனிமொழி அவர்கள் ராஜ்யசபாவில் இதை கேள்வியை எழுப்புறாங்க. நாங்கள் kulasekarapattinam ஸ்பேஸ் சென்டர் கேட்டிருந்தோம், அதுக்கு இன்னும் பதில் வரல. அதுக்கு காங்கிரஸ் அளித்த பதில் என்னன்னா, நாங்கள் மேம்படுத்த போகிறோம் ஸ்ரீஹரிகோட்டாவை, அங்கே வந்து இன்னொரு லான்ச் பேடும் சேர்த்து இன்னொரு 13 ராக்கெட்டுகள் எக்ஸ்ட்ரா செலுத்த போகிறோம் 2017க்குள்ளே. அதனால் kulasekarapattinam இந்த ஸ்பேஸ் சென்டர் எங்களால் இப்போ கொடுக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக கூறிவிட்டார். அதனால தான் இவர் வந்து கடிதம் எழுதுறார். கடிதம் கூட ஒரு வருத்தத்தோடு எழுதுறாங்க. ISRO எப்பவுமே ஓர வஞ்சனையாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு, எது கேட்டாலும் ஆந்திராவுக்கு தான் பண்ணி கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் பண்ணி கொடுக்கல அப்படின்னு. இதிலிருந்து என்ன ஒரு விஷயம் தெளிவாகுதுன்னா, காங்கிரஸ் செய்ய தவறிய விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி மோடியினுடைய தலைமையில் செய்து கொடுத்திருக்கு. அதில் வந்து நம்ம நாட்டுக்கு பயனும் இருக்குது. அதை தான் இப்போ நான் முதல்ல விவரித்து சொன்னேன். ஸோ இதனால் நமக்கு பயன்களும் இருக்குது. அவர்கள் தவறியதை இந்த அரசாங்கம் செய்திருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.